வெண்புள்ளி குறைய குன்றிமணி சாறுடன் வெண்கொடி வேலன் வேரும் சேர்த்து அரைத்து அதனை வெண்புள்ளி உள்ள இடங்களில் தடவி வர வெண்புள்ளிகள் சீக்கிரமே குறையும். மேலும் வேப்பம் கொழுந்து, மோர் வீட்டில் தயாரித்தது, கஸ்தூரி மஞ்சள். வேப்பம் கொழுந்து மற்றும் கஸ்தூரி மஞ்சள் சம அளவு எடுத்துக்கொண்டு தேவையான அளவு வீட்டில் தயார் செய்த மோர் விட்டு அம்மிக்கல்லில் நன்றாக மைய போல அரைத்து காலை பொழுது 6 முதல் 8க்குள் பதிவு உள்ள இடங்களில், விரும்பினால் மற்ற இடங்களிலும் தடவி இளம் சூரிய ஒளியில் இருக்க வேண்டும். இதுபோல 90 நாட்கள் செய்தால் வெண்புள்ளிகள் மறைந்து இயல்பு நிலை உடலின் நிறம் வந்துவிடும். பாதிப்புகள் அதிகமாக இருந்தால் சற்று காலம் தாமதம் ஏற்படும், ஆனால் நிச்சயமாக குணமாகிவிடும். உள் மருந்தாக காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கொழுந்து சம அளவு கிழாநெல்லி கொழுந்துடன் சேர்த்து மெதுவாக மென்று விழுங்க வேண்டும். நீர் அதிகமாக அருந்த வேண்டும். உணவை குறைத்து பழங்கள் அதிக அளவு எடுக்கவும். உள்பிரயோகம் மற்றும் வெளிப்பிரயோகம் இரண்டையும் சேர்த்து செய்யலாம். தக்காளி, புளி, வெங்காயம், வாழைப்பழம், apple, bread, corn foods, vitamin C உள்ள பொருட்கள், கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள உணவு, அசைவம், வெள்ளை சர்க்கரை, ஊறுகாய், மைதா மற்றும் மைதாவில் செய்த உணவுகள் சேர்க்கக்கூடாது. உடல் எடை கூட 10 நாட்களில் 2 முதல் 5 கிலோ எடை வரை கூடும். உடல் எடை குறைய 10 நாட்களில் 2 முதல் 5 கிலோ வரை குறையும். சர்க்கரை நோய் ஒரு மாதத்தில் கட்டுப்பட 6 மாதத்தில் சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக. 100% பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து. தொடர்புக்கு 7358489039. மேலும் விவரங்களுக்கு www.arokyaclinic.com.